வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு வக்ர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். பொதுவா இப்ப இந்த குரு வக்ர பயிற்சி பலன் எப்ப ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். இந்த குரு வக்ர பயிற்சி காலம் எவ்வளோ நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்ராக்சிமேட்லி அதாவது ஃபோர் மந்த்ஸ். கரெக்டா சொல்லணும்னா மூணு மாசம் இருபத்தி ஆறு நாட்கள். இந்த குரு வக்ர பயிற்சியில என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் குரு வக்ரோன்னா என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். குரு வக்ரம் அப்படின்றது வந்து பாருங்க, இப்ப கொலைக்கேலா சொல்லணும் அப்படின்னா, நம்ம இப்போ ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் வேலையை செய்யறோம் அப்படின் போது நம்ம எனர்ஜெட்டிக்கா இருப்போம், ஃப்ரீயா இருப்போம், மென்டலி ரிலாக்ஸ்டா இருப்போம், எல்லாம் இருப்போம். இப்ப ஒரு ஆள் பத்து ஆள் வேலையை செய்யறோம் அப்படின் போது நம்ம என்ன ஆகும், எக்ஸாஸ்ட் ஆயிடுவோம், ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும். அந்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வக்ரகதி அடையிறது அப்படின்றது. குரு பகவான் வக்ரகதி அடையிற காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர பாதங்களை தான் கடக்கிறாரே தவிர ராசி மண்டலத்தை கடக்கிறது இல்ல. இந்த குரு பகவான் வக்ரகதி அடையிறது அப்படின்றது வந்து பாருங்க, நிறைய பேரால உன்னிச்சு கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. எதனால அப்படின்னா, அவர் பெயர்ச்சி ஆகும் போது பல பலன்களை கொடுக்குறாரு. அதே மாதிரி வக்ரகதி அடையும் போது, வக்ர பெயர்ச்சி ஆகும் போதும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ராசிகளுக்கு நிறைய நற்பலன்களையும் ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பா கெடுபலன்களையும் கொடுக்க தான் போறாரு. ஆனா குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை சுபர், பொன்னர், பிரகஸ்பதி, தேவகுரு அப்படின்றதுனால ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்னு. அந்த மாதிரி இந்த சுப கிரகங்கள் கெட்டு போயிட்டாலும் வக்ரகதி அடைஞ்சாலும் பெருசா பாதிப்புகள் அப்படின்றத ஏற்படுத்த மாட்டாங்க. ஆனா கண்டிப்பா வந்து பாருங்க, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான படிப்பினைகளை கண்டிப்பா கொடுத்துட்டு போயிடுவாங்க. சரி, இப்ப இந்த குரு பகவான் வக்ரகதி அடையிறது எந்த எந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல என்னென்ன மாதிரி பலன்களை என்னென்ன ராசிக்கு கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரிசையா பாருங்க, நம்ம இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப என்ன ராசியை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, Viruchigam rasi அன்பர்கள் உங்களை பத்தி தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். ஜென்ரலாவே விருச்சிகம் பத்தி சொல்லணும் அப்படின்னா வந்து பாருங்க, செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி, சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய ஒரு ராசி. அப்ப பெரும்பாலும் Viruchigam rasi அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நேரம் கன்ஃபியூஸ் ஆவாங்க, ஸ்ட்ரெஸ் ஆவாங்க. அவங்க மனசே அவங்களுக்கு பெரும் அளவுக்கு எதிரியா செயல்படும் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா மனசை எந்த Viruchigam rasi அன்பர்கள் கண்ட்ரோல் பண்ண கத்துக்கிறீங்களோ, உங்களை அடிச்சுக்கிறதுக்கு இந்த உலகத்துல ஆளே கிடையாது, நான் ராஜா அப்படின்ற மாதிரி நீங்க எப்பயுமே வாழலாம். ஆனா என்னன்னா பெரும்பாலும் ஸ்டேபிள்னஸ், மென்டலி ஸ்டேபிள்னஸ் அப்படின்றது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் நீங்க பழகிக்கிறீங்க அப்படின்னா நல்லது. சரி, அப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி பலன் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடிங்க, இப்ப நாங்க சொல்ல போற பலனங்கள் அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்க அத்துணை விருச்சிக ராசி அன்பர்களுக்குமான ஒரு பொதுவான பலன்கள். இப்ப இதை பார்த்துட்டு இருக்க நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் என்னோட சுய ஜாதகத்தை நான் வந்து கம்ப்ளீட் அனலைஸ் பண்ணிக்கணும், ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் வந்து பாருங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன், அதனால என்னோட சுய ஜாதகத்தை அலசி ஆராயணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் என்னோட நம்பர் வந்து பாருங்க நான் பேசிட்டு இருக்கும்போது டிஸ்பிளேல இருக்கும். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். சரி வாங்க, உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். குரு வந்து உங்களுக்கு lord of two and five, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். இதுக்கு அதிபன் யாரு உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா குரு பகவான். சரிங்களா? குருனோட நேரடி பார்வையில தான் இருக்கீங்க. அதாவது என்னோட பதிவுகளை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு நான் மே மாதம் ஒன்னாம் தேதி குரு பெயர்ச்சி ஆகும் போதே சொல்லியிருப்பேன், விருச்சிகம் பரவாயில்ல, அதாவது குருவனோட நேரடி பார்வையில இருக்கீங்க, அதிசயமா நீங்களே நிறைய நல்ல நல்ல விஷயமா முடிவு பண்ணுவீங்க, நல்ல நல்லதா கரெக்டா செய்வீங்க. இந்த மென்டலி இப்ப பொதுவா வந்து பாருங்க, நிறைய விருச்சிகம் நேத்து ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, இன்னைக்கு வேற ஒரு முடிவு பண்ணுவாங்க. அப்ப ஏன்பா நேத்து சொன்னே, சின்ன பிள்ளைங்க மாதிரிதான், நீ ஏன்பா நேத்து சொன்னியே, ஏன்பா இன்னைக்கு மாத்தி சொல்றேன்னா அது நேத்து இது இன்னைக்கு அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட விருச்சிக ராசி கரெக்டா முடிவு எடுத்துட்டு இருப்பீங்க. ஏன்னா குருனோட நேர் பார்வை இருந்ததுனால ஒரு நிறைய பிளஸ் உங்களுக்கு இருக்கதான் செஞ்சுச்சு. இப்ப வந்து பாருங்க, அர்த்தாஷ்டம சனி ஆல்ரெடி அர்த்தாஷ்டம சனி இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. ஸோ அது ஒரு பிரச்சனை இல்லை. ஸோ நேர் பார்வை இருக்கும்போது நிறைய நல்ல விஷயம் நடந்துச்சு. ஆனா இப்ப நேர் பார்வை இருக்க குரு பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்காரே என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பயப்படுறாங்க. எதுவும் பயப்படாதீங்க. அதாவது பஞ்சாதிபதி வக்ரம் அடைஞ்சா என்ன நடக்கும் அப்படின்னா நிறைய செலவுகளை கொடுப்பார். அந்த செலவுகளை சுப செலவுகளா நம்ம மாற்றிக்கணும். புரியுதுங்களா? அவர் நேரடி பார்வையில இருக்காரு, வக்ரம் அடைகிறாரு. அப்ப ஃபர்ஸ்ட் விஷயம் அவர் என்ன கொடுக்க போறாரு அப்படின்னா நிறைய செலவை கொடுப்பார். அந்த செலவை நம்மளே வந்து என்ன பண்ணிக்கணும், எப்படியும் நம்ம செலவு செய்யதான் போறோம். நான் விருச்சிக ராசியா, எப்படியும் எனக்கு இந்த நாலு மாசம் நல்ல செலவு இருக்கு, அந்த செலவை நான் சுப செலவா மாத்திக்கணும். செலவே பண்ணாம கையிலேயே வச்சிருந்தா கூட என்ன ஆகும்னா ஏதோ ஒரு விதத்துல அது செலவாகும். அப்ப நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்ப என் பிள்ளை, எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு அப்படின்னா அதுக்கு கல்யாணத்துக்கு நகை சேர்த்து வைக்கிறது. வயசு ஓரளவுக்கு ஆஹ் என்ன சொல்றது, ஓரளவுக்கு பெரிய பிள்ளை இருக்கு அப்படின்னா அதுக்கு மாப்பிள்ளை தேடி ஒப்பு தாம்பளம் பண்றதுக்கான விஷயம் செய்யறது. அதே மாதிரி பசங்க இருக்காங்க, அவங்க ஃபாரின் போய் படிக்கணும்னு விருப்பப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஓரளவுக்கு செலவு பண்ணி ஃபாரின் அனுப்ப வைக்கிறது. இல்ல நான் ஒரு வீடு ஆல்ரெடி சொந்த வீட்டுல தாங்க இருக்கேன், இல்ல எப்படியும் எனக்கு இப்போ ஒரு செலவுன்னு இருக்க போது நான் ஏன் ஒரு சின்னசா ஒரு அழகா ஒரு சிங்கிள் பெட்ரூம் ஃபிளாட் வாங்கக்கூடாது, நான் ஏன் என்கிட்ட கார் இருக்கு பிள்ளைக்காக ஒரு கார் வாங்கி கொடுக்க கூடாது, இந்த மாதிரி அந்த செலவை சுப செலவா என் குடும்பத்துக்காக நான் செஞ்சுக்கணும். இதுதான் விருச்சிகத்துக்கு நான் கொடுக்குற அட்வைஸ். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா?
அடுத்து வந்து ஃபாரின் போகணும், நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அப்படிலாம் நீங்க வந்து பிளான் பண்ணிக்கலாம். ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபாரின் போகணும் அப்படின்னு விருப்பப்படுற நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபாரின் போறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு. இதுல வந்து கண்டிப்பா வந்து கண்டிப்பா சக்சஸ் ஆயிடுமா? இல்ல. இதுல வந்து பாருங்க, இவங்க ஃபாரின் போகணும் அப்படின்னு விருப்பப்பட்டா ரெண்டு விஷயமான ரெண்டு விதமான விஷயங்கள் வரும். ஒரு தரப்பு போ சூப்பர் நல்லது. இப்போ ஒரு பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அம்மா வந்து ஐயோ வேண்டாம், என் குழந்தை அங்க போய் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணும், புது ஊராச்சே, என் குழந்தைய விட்டு நான் எப்படி பிரிஞ்சிருக்க முடியும் அப்படி வருத்தப்படுவாங்க. அப்பா வந்து இல்ல இல்ல பிள்ளை போட்டோம், பிள்ளை முன்னேறணும்ல, அம்மா முந்தானிலேயே முடிஞ்சிருந்தா புள்ள முன்னேறிடுவானா அப்படின்ற மாதிரி ரெண்டு விதமான விஷயமும் நடக்கும். அதுக்கும் மேல நீங்க போகணும் அப்படின்னு ரொம்ப விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமா போகலாம். இது ஃபர்ஸ்ட் விஷயம். நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து பாருங்க, நான் ரிலேஷன்ஷிப்ல இருக்கேன், லவ்ல இருக்கேன், என்னோட லவ்வை வந்து நான் திருமணத்துக்கு கொண்டு போகணும், எங்க வீட்டுல சொல்லலாமா? தாராளமா சொல்லலாம். அதுலயும் வந்து பாருங்க ரெண்டு விதமான கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அப்பா வந்து இந்த காலத்துல லவ் எல்லாம் ரொம்ப சாதாரணம்மா, பொம்பளை புள்ள பிடிக்குதுன்றானா படிச்சுதானே இருக்கு புள்ள, கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் விடு அப்படின்வாங்க. அம்மா வந்து இல்ல இல்ல நான் பார்த்து பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சாதான் எனக்கு திருப்தியாகும், நான் ஒத்துக்க மாட்டேன். ஸோ இந்த மாதிரி ரெண்டு விதமான விஷயமும் நடக்கும். அப்படியே கடைசியில அட் the end வந்து the end என்ன ஆகும்னா நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ அது நடக்கும். பட் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்க தான் செய்யும். இது வந்து இந்த மாதிரி விஷயத்துல சரிங்களா. ஸோ இந்த வக்ரகாலம் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா முழுசா கொடுக்கவும் இல்லை, முழுசா கெடுக்கவும் இல்லை. உங்க புத்திசாலித்தனத்தை பொறுத்து தான் பலன். தெளிவா புரிஞ்சுக்கினீங்களா? விருச்சிகம் நீங்க எப்பயுமே உங்க புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த வக்ர காலத்துல கொஞ்சம் அதிகமா யூஸ் பண்ணிக்கணும். இதுதான் என்னோட அட்வைஸ். சரி, ஜாபு, கேரியர், ப்ரொஃபஷன் இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் ஏதாவது தடங்கள் வருமா, ஏதாவது பிரச்சனை வருமா, வேலையில முடக்கம் வருமா, தொழில்ல சரிவு வருமா, இப்படி நிறைய விஷயம் கேட்க தானே செய்றீங்க. பத்தாவது ஸ்தானத்துல குருனோட பார்வையே இல்லை. குருனோட பார்வை ஏதாவது இருந்தா தானே நம்ம யோசிக்கணும். சோ குரு அங்க உங்களை டிஸ்டர்பே பண்ணல. நான் இந்த தெருக்கு வந்து இந்த தெருக்கே போயிடுறேன், பக்கத்து தெருக்கு நான் வரவே இல்லையே, பக்கத்து தெருவுல இருக்க வீட்டை பத்தி நீங்க ஏன் யோசிக்கிறீங்க? யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நோ பெயின் நோ கெயின் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆஸ் it is அப்படியே ஓடிட்டு இருக்கும். என்ன இந்த வக்ர குருனால ஒரு விஷயம் நடக்கும். என்ன அப்படின்னா நம்மளோட மன உளைச்சல் அதிகமாகும், ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். ஏன்னா டைரக்ட் பார்வை, வக்ரம். ஸோ பொதுவாகவே விருச்சிகத்துக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, ஃப்ரஸ்ட்ரேஷனு, இரிட்டேஷனு, எக்ஸாஷனு, டிப்ரெஷன், இப்படி நம்ம வந்து சைக்கலாஜிக்கல் சைக்காட்ரிக் டிசார்டர்ஸ்லாம் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் அப்படியே அடுக்கிட்டே போகலாம். இப்போ கொஞ்சம் அது ஜாஸ்தி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்னாலே விருச்சிகம் என்ன பண்ணணும், நிறைய கோயில் போங்க. கோயில் போறது பெருசா உங்களுக்கு பிடிக்காது நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இருந்தாலும் கோயிலுக்கு போறது, இறைவனை வழிபாடு பண்றது, கோயில்ல வழிபாடு பண்ண பிடிக்கல அப்படின்னாலும் அமைதியா உட்காருங்க. அந்த மனம் அமைதி அடையும், மனம் சாந்தம் அடையும். ஆன் the whole விருச்சிகம் இந்த குரு வக்ர பயிற்சி உங்களுக்கு என்ன பண்ண போறாரு அப்படின்னா உங்களை முழுசா கெடுக்கவும் இல்லை, கொடுக்கவும் இல்லை. வாழ்த்துக்கள்.